வணக்கம் நான் நாகராசா சிங்கம் படமலாட்சி படகு கடத்தரவ கூட்டுறவு சமாசத்தின் உபதலைவர் இப்போ இன்றைக்கு இந்தியா இழுவ படகுகள் வந்து அடிக்கடிஞ்சால் பிடிபடுது படகுகளோட படகு போதுப்பட்டு மக்கள் காணாமல் போகிறது நீந்தி வந்து கரை சேர்கிறதும் இதே தொடர்ந்த வண்ணமாக இருக்கின்றது இதை பார்க்க எங்களுக்கு சரியான வேதனையாக இருக்கின்றது ஏனென்று சொன்னால் இந்த இழுவமாடி விசைப்படகுகள் வந்து உலகத்திலேயே தடை செய்யப்பட்ட ஒரு தொழில் உலக நாட்டிலேயே தடை செய்யப்பட்ட தொழிலுண்டை வந்து இதையும் செய்து கொண்டும் எல்ல தாண்டி எங்களுக்கு எல்லா தாண்டி வந்து இஞ்சை வந்து மாறதும் இந்த இளைஞனை பிடிக்கிறதும் அதை வந்து அங்கே குற்றஞ்சாட்டினி இன்றைக்கு இந்தியாவில் எல்லா தாண்டி மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று ஒரு மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் ராமநாதபுரம் கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்கிறார் மீன் பிடிக்க போக வேண்டாம் உண்டு அது அங்கே மீனவ அமைப்புகள் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால் அப்படி என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய படகுகளை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம் நீங்கள் எங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபா காசை தந்தால் மீன் பிடிக்காமல் இருக்கிறோம்னு சொல்லி மீனவ சங்க அமைப்புகள் தலைவர் மேற்க அமைப்புகள் வந்து ஒரு சொட்டி கிடக்கு அப்போ இதிலேயே வேறுங்கோ இதில் என்ன நடக்குதுன்னு சொன்னால் தாண்டி மீன் பிடிக்க போக வேண்டாம்னு சொன்னால் நாங்கள் இலங்கையிலேருந்தே எல்லேக்க போக வந்தாலும் ஒரு மறைமுகமான முறையில் நீங்கள் சொல்கிறீர்கள் அப்போ இன்றைக்கு அந்த அரசாங்கமே சொல்லியிருக்கு எல்லா தாண்டி போக வேண்டாம் அப்போ நீங்கள் இலங்கையிலேருந்து வந்து மீன் பிடிப்போம் மீன் பிடிப்போம்னு சொல்லி இங்கே வந்து பிடிபடுறதும் குத்து போடுறதும் மீடி வடுறதும் தாழ்றதும் நீந்தி கரை சேர்றதும் உயிர்கள் போகிறதுமான ஒரு தொல்லியாக கிடைக்கும் இதால் வந்து எங்களுக்கு போல ஒரு வேதனையும் கஷ்டமாக இருக்குது இன்றைக்கு இந்த பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லி இன்றை வரை எந்தமான ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கப்படவே இல்லை பேச்சுவார்த்தை எட்டப்படவும் இல்லை யார் பேசுகிறது எங்கே பேசுகிறது எப்படி பேசுகிறது கடத்தொழில் அமைச்சர் வந்த காலத்தில் இருந்து இந்தியா பிரச்சனை இந்தியா மீனவற்ற பிரச்சனை இந்தியா மீனவற்ற பிரச்சனை இழுவமடி பிரச்சனைன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி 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 மக்களை பேக்காட்டி முடிஞ்சது அப்ப ரெண்டு அரசாங்கம் இதுக்கு ஒரு மு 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 முன்மொழிவும் இல்லை ஒரு நடவடிக்கையும் இல்லை இண்டைக்கி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி அது கதையும் இல்லாமல் போச்சு இண்டைக்கி ராயசந்திரத்தில் பேசுறோம் ராயசந்திரம் இல்லாமல் பேசுறோம் புற பிஜை எடுத்து கொண்டு போய் பேசுகிறோம் பிஜ்ஜை இல்லாமல் பேசுறோம் என்று சொல்லி கடத்துறையில் அமைச்சர் எத்தனை பூச்சாண்டி காட்டுனர் அவர் வந்த காலத்திலேருந்து இன்றைக்கு எத்தனையோ கூட்டங்கள் எத்தனையோ ஊர்வலங்கள் போராட்டங்கள் செய்தும் அதில் வந்து சொன்ன வசனம் இதுதான் இந்த உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் உடனடியாக நடக்கணும்னு சொல்லி உடனடியாக கிழிச்ச முடிஞ்சது கடத்துறை அமைச்சர் கிழிச்சு முடிஞ்சது இந்திய அலுவப்படையை சம்பந்தமாக அவற்றை கட்சி அவர் அவர் அவரால் உருவாக்கப்பட்ட சில அமைப்புகளும் வந்து இதைத்தான் சொன்னது இந்திய அணுகப்படாத அவைக்கு பிரச்சனை வேறு வேறு பிரச்சனையும் இல்லை அப்போ இன்றைக்கு இந்திய அணுகப்படகளை பார்க்க நேற்றைக்கு மட்டும் மென்னால இப்படி போட்டாக்கு ப்ரோ இங்கே ஒன்று இடித்து தாண்டு ஏதோ ரெண்டு பேர் வந்து நீந்தி கரை சேர்ந்ததாக ஒரு தகவல் அது உண்மை போய் எங்களுக்கு தெரியலை அப்போ இதுபோல் பிரச்சனையும் முஞ்சாக போய் கொண்டு கேட்க அப்போ இன்றைக்கு இந்த பேஜ் இதுக்கு என்ன முற்றுப்புள்ளி உண்மையாக உலக நாட்டிலேயே தடை செய்யப்பட்ட ஒரு இழுவ மடித்தொழில் அது இலங்கையில் கொஞ்சம் படகு இருக்குது இந்தியாவில் ரெண்டாயிரத்தஞ்சூறு படகு இலங்கையில் முறக்கிட்ட தட்ட வட வட மாதத்தில் பார்த்தா ஒரு ஆயிரம் படகுஞ்சே இருக்குது இவன் வந்து சிறிய படகு அவன் பெரிய படகு எல்லாம் செய்கிற வேலை எல்லாம் ஒரே வேலை தான் ரெண்டு படகும் செய்கிற வேலை அவன் கொஞ்சம் வேகமாக அழிக்கிறேன் இவன் அவன் பத்து நாள் அழிக்கிறது அவன் இவன் பத்து நாள் அழிக்கிறதே அவன் ஒரு நாள் அழிக்கிறேன் இதுதான் இந்த தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிற பிரச்சனை அப்போ இதுக்கு இன்றைக்கு ஒரு பேச்சுவார்த்தையும் இல்லை இதுக்கு ஒரு நடவடிக்கையும் இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதை வந்து குப்பையில் உடைய குப்பையில் போடப்பட்டிருக்கு அதை வந்து தட்டிக்கிட்டு தூசி தட்டி திருத்தி அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு அரசாங்கத்தால் வக்கு இல்லை ஆனால் வெளியில் மாத்திரம் கதைக்கிறாங்க அப்போ இது சம் இன்றைக்கு தேர்தல் பெறப்போகுது தேர்தல் எத்தனையோ கட்சிகள் இன்றைக்கு முன்னுக்கு பங்கெடுக்கிற பங்கு பெறில்லை இது சம்பந்தமாக கடத்தொழில் கடத்தொழில் சம்பந்தமாகவும் இந்தியாவில் இழுவ மனித தொ தொழில் சடல் செய்யப்பட்ட தொழில் சம்பந்தமாகவும் ஆறாவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிக்க விட்டிருக்கிறார்களா வெங்கடே அரசாங்கத்தில் இன்றைக்கு முப்பத்தொம்போதோ முப்பத்தெட்டோ முப்பத்தொம்பது பேர் அங்கான சிங்கள பகுதியில் கேட்கிறேன் இன்றைக்கு தமிழ் பகுதியில் ஒரு ஆள் ഇണ്ടയ്ക്ക് തേതൽ വിനത്തിലെ എങ്ങനെ കടത്തൊഴിൽ സമ്പന്ധപ്പെട്ട പ്രചനയും ഇണ്ടെക്കി സട്ടവ്രോധമായ തൊഴിൽ തടസെയ്യപ്പെട്ട തൊഴിൽ സമ്മന്ധമാകും അടുത്ത ഇന്ത്യ ഇളവ ഇളവപ്പട സമ്മന്ധമാ വിനത്തിൽ എം വരവില്ല എന്നും ചില പേർ തേതൽ വിജ്ഞാപനങ്ങൾ വെളിപ്പെടില്ല അതുവഴി വരതോ ഇല്ലേ കൊണ്ട് அப்போ இன்றைக்கு இந்த பேச்சு இன்றைக்கும் இதே இதால் இன்றைக்கு வந்து மக்கள் தான் திரும்பப்படுகிறேன் இவ்வளவு மக்கள் இந்த தொழில் அளிக்கப்படுது உயிரினங்கள் போய் கொண்டிருக்குது இப்படியே உயிருக்கு போராடி கொண்டு தான் இந்த தொழில் செய்து கொண்டிருக்கேன் ஆனால் உண்மையின்படி உலக நாட்டிலே தடை செய்யப்பட்ட தொழில் என்றால் உண்மையின்படி ஒட்டு மொத்தமாக இல்லாதையும் தடை செய்யப்படும் தடை செய்யப்பட்ட தொழில் அத்தையும் தடை செய்து இந்த தொழில் செய்யலான்னு சொல்லி மாற்றுத்திட்டத்துக்காக யாரும் சில பேருக்கு மாற்றுத்திட்டம் கொடுத்து விதைத்தான் செய்யமண்டி இருக்கிறேன் அப்போ இதுக்குரிய நடவடிக்கைகளை உண்மையாக எடுக்கணும்னு சொன்னால் ரெண்டு அரசாங்கம் தான் எடுக்கணும் எங்களுக்கு ராஜேந்திர பேச்சு மத்தியமெண்டா ஒரு பேச்சு மேலே நேரடியான முறையில் ரெண்டு பாதிக்கையும் பேசணும் பேசவும் ரெண்டு அரசாங்கம் பேசணும் உண்மையான மீன் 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 மீனவ அமைப்பு தலைவரை கொண்டு எல்லோரும் இல்லாட்டியும் ஒரு நாலு அஞ்சு மீனவ அமைப்பு தலைவரோட கூட்டிக் கொண்டே கதைச்சு பேசி இதுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து இப்படித்தான் இப்படித்தான் இதைத்தான் செய்ய வேணும் இந்த தொழில் தடை ஏண்டா தடை இது செய்யலாது இந்த தொழில்தான் செய்யலாம்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவுன்னு எடுக்கப்படணும் ஏன் சொன்னால் இன்றைக்கு இந்த இழுவாமடி தொழிலால் இன்றைக்கு நாட்டுப்படவை மீனவரும் இங்கே உள்ள பாரம்பரிய மீனவரும் அங்கே உள்ள நாட்டுப்படவை பாரம்பரிய மீனவர்களும் இன்னும் என்படியாக சந்தோஷமாக தொழிற்செய்களாக இருக்கு ஒரு காலத்தில் நாங்கள் அங்கால் போய் கரேக்கில் அங்கால கரையில் போய் ஒரு இருநூற்ற முந்நூறு மீட்டர் தூரம் போய் அந்த கரேக்கில் தொலைச்சிடுறாங்க அதேமாரி அங்கே த மீனவர்களும் வந்து இஞ்சாவில் தொலைச்சவர்கள் நாங்கள் சந்தோஷமாக தான் தொலைச்சிடுறாங்க சாப்பாடுகள் பரிமாற பரிமாற்றங்கள் செய்கிறாங்க போடுறாங்க அங்கால் போய் படகை தங்க அங்கால கொண்டு கட்டி விட்டுட்டு நாங்கள் படம் பார்த்து போட்டு திரும்பி வந்து படகில் ஏறி நாங்கள் மீன் பிடிச்சி போட்டு வந்த காலம் ஒரு சந்தோஷமான காலம் ஆனால் இன்றைக்கு ஒரு விஷப்படகுண்டு வந்ததால் இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனை வந்து நிற்கிது இன்றைக்கு இந்த மீனவர்கள் அங்கால் போக முடியல அங்கேத்த மீனவர்கள் இஞ்சாலே வர முடியலை அப்போ இன்றைக்கி இந்த ஒரு விசப்பட அல்லது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு தொழிலால் இன்றாக்கி ரெண்டு நாட்டு படகு ரெண்டு பாரம்பரிய மீனவர்களும் சரியான கஷ்டத்தில் இருக்கிறார்கள் உண்மையின்படி அந்த உண் அந்த கூட்டத்தில் சொன்ன சொல்லுக்கு நாங்கள் இல்லை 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 நாங்கள் போகத்தான் வேணுன்ற மாதிரி தான் அந்த அந்த மீனவ அமைப்புகள் சொல்லிக்கிறாங்க இல்லாட்டி ஐம்பது லட்சம் ரூபா காசு தான் இருக்கும் படகை உங்கட்டி ஒப்படைக்கிறோம் நாங்கள் மீன் பிடிக்க போகவில்லை என்றோம் அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார் எல்லாத்தாண்டையும் மீன் பிடிக்க போக வேண்டாம் வேண்டும் இதைத்தான் சொல்லியிருக்கிறார் அப்போ இதுக்கு உங்களுக்கு நீங்கள் இல்லை நாங்கள் அங்கே தான் போவோம்னு சொல்லி நீங்களெலாம் நான் ஒன்று இஞ்சாலாம் வந்து இஞ்சாலும் இலங்கை நேவி பிடிச்ச உடனே இல்லை நாங்கள் இல்லை தான் மீன் பிடிச்சாங்க இல்லை அங்கே தான் மீன் பிடிச்சிருக்காங்க நீங்கள் இலங்கை நேய் வந்து எங்களை பிடிக்கிறார் குத்துறான் அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்லி பொய்யான வசனங்களை சொல்லி கொண்டு இப்போ இன்றைக்கு நீங்களே அந்த கூட்டத்தில் மரமகமாக சொல்லியிருக்கிறார் அந்த ஆட்சியாளர் சொல்லியிருக்க என்ன சொல்லியிருக்கிறார் எல்லா தாட்டி மீன் பிடிக்க போகணுன்னாடே நீங்களே சொல்லியிருக்கிறார் அப்படி என்றால் நீங்கள் அங்கே இந்த படகு எடுத்தோட அம்மலை காசாருங்க சொன்னால் இல்லை நாங்கள் அங்கே தான் போகணும்ன்ற பேர் தான் கூட கதை அப்போ இன்றைக்கு அங்கே மக்கள் உண்மையாக தமிழ்நாட்டில் உள்ள கடத்தொழில் பாரம்பரிய மீன அமைப்புகள் எல்லாம் உணரவும் இன்றைக்கு இந்த விசப்படக்கார தான் நீங்களும் இன்றைக்கு சரியான முறையில் தொலைச்சியது உழைக்கிற ஒரு கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் இல்லையென்று சொன்னால் ரெண்டு மோடி மீனவரும் கலைச்சி பேசி நீங்களும் மிஞ்சால வரலாம் நாங்களும் அங்காள வரலாம் சந்தோஷமாக தொழில் செய்யலாம் இன்றைக்கி நீங்கள் எல்லாம் மௌனமாக இருக்கிறீர்கள் அங்கே பாரம்பரிய மீனவர் நாட்டுப்புடைய மீனவர்கள் நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள் போல் இன்றைக்கு கோடியாக்கரையோ இல்லாத நாகப்பட்டினமோ கேரக்காரோ அங்கே உள்ள மீனவர்கள் இன்றைக்கு இலங்கை கடற்கொள்ளையர்கள் ரெண்டர் ஃபோர்வேல இலங்கை கடற்கொள்ளையோ கொள்ளையடிக்கிற வட்டியில் ஓத்துகிறேன் உண்மையின்படி அதை ஆர் செய்கிறார்கள் எங்களுக்கு எதிர அப்படி இங்கே இலங்கை கடல் கொள்ளையர்கள் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி நாங்கள் தகவல் அறியவும் இல்லை ஆனால் அது உண்மையின்படி அதை ஆர் செய்கிறேன்னு சொல்லி சரியான முறையில் தகவல் இல்லாமல் இலங்கை கடற்கொள்ளையர்கள் என்று சொல்லி குற்றஞ்சாட்டுறது அது உண்மையின்படி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது உண்மையின்படி நீங்கள் சரியான முறையில் இலங்கை கடற்கொள்ளு சொன்னால் சரி அப்படி வரைக்கும் ஒரு ஃபோனில் நீங்கள் படம் எடுக்கணும் படக படம் எடுக்கணும் படகு இந்த இலக்கத்தை படம் எடுக்கணும் அப்படி நீங்கள் எடுத்து நீங்கள் தோ பிடிப்பியலாக இருந்தால் அதை கண்டுபிடிக்கலாம் இந்த உண்மையின்படி இது இலங்கை படகு தான் இது எந்த ஏரியா படகு இந்த படம் ஆட்ட படகு இந்த உரிமையாளர் உரிமையாளராக ரெண்டு நாங்கள கண்டுபிடிச்சு அவருக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம் அதை விட்டுட்டு சும்மா இருந்தோட நீங்கள் இலங்கை கடற்கொள்ளையை இலங்கை ஏன் ஊடக இடத்துலேருந்து வந்து கொள்ளையர்கள் கொள்ளை இலங்கை கடற்கொள்ள இலங்கை மக்களை சாட்டி அவையும் செய்துட்டு போகலாம் தானே அல்லது வேறவர் யாரும் வந்து செய்துட்டு போகலாம் தானே அப்போ அதை வந்து நீங்கள் ஒன்றில் கண்ணால் சரியான முறையில் ஆதாரபூர்வம் இல்லாமல் இலங்கை கடற்கரை கட கொள்ளையர் என்று சொல்கிறது நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாது உங்களுக்கு ஏற்கனவே சம்பந்தமாக சொல்லியிருந்தனர் தயவ செய்திகளை விடுங்க விட்டுட்டு நீங்கள் இந்த நாட்டு போய் இந்த விசப்பட நிறுத்துங்கோ நீங்கள் அது நிறுத்துறதுக்காக உட்கூட பிரச்சனே எங்கடையிலேயே வராத எங்கோ உண்டைக்கு ஆட்சியாளர் சொன்ன மாதிரி எங்கட இலங்கையிலேயே வராது எங்கோ வந்துட்டு இந்தள வந்து நேரிக்காரன் நடிக்கிறான் பிடிக்கிறான் தாக்குறான்னு சொல்லி கத்தாத எங்கோ உங்களுக்கு திருப்பி திருப்பியும் ஜெயிலில் நடந்த எத்தனை மாடி இன்றைக்கு இனி ஒரு வருஷ கணக்கில் போட போகிறாங்க ஏற்கனவே வந்து ஒரு ஒப்பந்தம் இருந்தது பிடிச்ச உடனே பட இதை அரசு உடனே மக்களுக்கு விடுதலை செய்யணும்னு இருந்தது இப்போ வந்து ஏதோ ஒரு சட்டத்தில் திருப்பி மந்தி வைக்க ரெண்டு வருஷமோ ஒரு வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குற மாதிரி ஒரு சட்ட சட்டத்தை கொண்டு வர்றாங்க அப்போ இதில் வந்து இப்போ பாதிக்கப்படுறதார் அப்பாவி மக்கள் அப்பாவி கூலி தொழிலாளிகள்லான் பாதிக்கப்படுகிறேன் இன்றைக்கு இருந்த ஒரு குடும்பத்தை ஒரு தன் வந்து ரெண்டு வருஷம் இஞ்சி ஒரு ஜெயிலில் இருக்கிறாருன்னு சொன்னால் அந்த குடும்பத்து நிலைமை என்ன அது எல்லாத்தையும் சிந்திக்கிறேன் இல்லையா அங்கே உள்ள உண்மையாக பாரம்பரிய கடத்தொழில் கஷ்டப்பட்ட மொழி தொழில் எவ்வளோ இருக்கிறேன் நானும் அங்கால் வந்து இந்தியாவில் எல்லா இடமும் நானும் தெரிஞ்சிறான் தான் இல்லை நான் நான் இல்லை இந்தியாவில் ஏரியா எல்லா ஏரியாவையும் பார்த்துறான் ரெண்டாயிரத்தி என்ன எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாம் ஆண்டில் நான் இந்தியாவில் ரெண்டு எல்லாத்தையும் பார்த்துடான் எல்லா மக்களோடையும் ஜதிஞ்சிறான் எல்லா மக்களோடையும் கதைச்சிறான் அவ்வளோ கஷ்டப்பட்ட மக்கள் இவ்வளோ இனிமேல் உள்ள மக்கள் மக்களில் அவங்க இருக்கிறேன் கடத்தொழில் செய்கிற மக்கள் இன்றைக்கு அதுகள்லாம் இன்றைக்கு கஷ்டத்தின் மத்தியில் இன்றைக்கு இந்த வந்து பிடிவெட்டு இன்றைக்கு ஜெயில் வாடுது முதலாளிக்கு என்ன இந்த படகு விட நாளைக்கு என்ன ஒரு படையை எடுத்து விட்டு அவன் போயிடுவான் அப்போ அந்த குடும்பங்கள் நிலைமை என்ன அப்போ இதுகளை அங்கே உள்ள மக்கள் யோசிங்கோ கட்டாயமாக யோசிச்சு சிந்திச்சர முடிவடுங்கோ அதில் இதுக்கு ரெண்டு அரசாங்கம் ஆகும் கட்டாயமாக இதுக்கு ராஜேந்திரம் இல்லாத ஒரு இதுவும் இல்லாத உடனடியாக ஒரு பேச்சுவார்த்தை செய்து உடனடியாக இந்த தடை செய்யப்பட்ட தொழிலை நிப்பாட்டி பாரம்பரிய ரெண்டு மதி பாரம்பரிய மீனவர்கள் சந்தோஷமாக தொழிற்சியர்களுக்கு வழிவகுக்கிட்டு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி